திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எழுபத்தி நான்காவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை இரண்டு தொண்ணூற்றி ஆறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பொங்கு வெண்புரி வளரும் பொற்புடை மார்பன் எம்பெருமான் செங்கண் ஆடு அரவு ஆட்டும் செல்வன் எம் சிவன் உரை கோவில். நல்ல வெண்ணூல் போட்டிருக்கக்கூடிய அழகிய மார்பினை உடைய பெருமான் தலைவன், நல்ல சிவந்த கண்களை உடைய பாம்பினை அந்த அரவினை ஆட்டக்கூடிய செல்வன், அப்படிப்பட்ட சிவபெருமான் உரையும் தங்கி அருளக்கூடிய கோவிலாகும் இந்த சீர்காழிப்பதி. பங்கமில் பலமறைகள் வல்லவர், பங்கமே இல்லாத வேதங்களை எல்லாம் கரைச்சி குடிச்சு சும்மா அப்படியே பாடக்கூடிய அற்புதமான வல்லமை பெற்ற மறையவர்களும் பக்தர்களும் பரவும் தங்கு வெண்திரை காணல் தன்வயல் காழி நன்னகராரே. இந்த சீர்காழி நன்னகரிலே இருக்கக்கூடிய பெருமானே, குளிர்ந்த வயல்களும் கடற்கரை சோலைகளும் அலைகள் அடிக்கக்கூடிய கடல் சார்ந்த சோலை சூழ்ந்த சீர்காழியிலே தங்கி அருள் செய்யக்கூடிய பெருமானே. இரண்டாவது பாடல். தேவர் தானவர் பரந்து தின் வரை மால்கடல் நிறுவி. தேவர்களும் அசுரர்களும் பெரிய மந்தர மலை, அந்த மலையை வந்து கடல் நடுவே பாற்கடலை நிறுத்தி நா அதால் அமிர்து உண்ண நயந்தவர், தன்னாவாலே அமிர்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விரும்பி வந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு ஆழக்கால விஷயம் வெளிப்படுது. அதான் இருந்திட கண்டு ஆ வா என்று அருணஞ்சம் உண்டவன், பயப்படாதீங்க அப்படின்னோடனே எடுத்து சுவாமி அமிர்து கொடுக்குறார். அமருதரு அப்படி பெருமான் இருக்கக்கூடிய அமர்ந்த மூதூர், ரொம்ப பழமையான நகரம் இது. காவலார் மதில் சூழ்ந்த கடிமதில் கடிபொழில் காழி நன்னகராரே. நல்ல மனம் மிகுந்த மலர்கள் சூழ்ந்த சோலைகளுடைய சீர்காழி நன்னகர் பெருமான். காவலார் மதில் சூழ்ந்தன காவல் கோட்டை சுவர் உயர்ந்து இருக்கக்கூடிய சீர்காழி. கரியின் மாமுகமுடைய கணபதி தாதை, யானை முகமுடைய கணபதியினுடைய தகப்பனார் தாதை அப்படி என்றால் என்ன, மகனானானார் அப்படின்னு சொல்றார் சண்டேஸ்வர நாயனாருக்கு. ஆக உயிர்களுக்கெல்லாம் இறைவன் எல்லா விதமான உறவுகளாக ஆகி தன்மயப்படுத்துகிறார். நாம் எந்த நிலையிலே அவரை வழிபடுறோமோ பாசத்திலே அன்பிலே, அந்த நிலையிலே அவர் நமக்கு முக்தி பேர் தருகிறார். அப்பா, அம்மா, உடன்பிறப்பு, அப்புறம் என்ன நண்பர், குரு, முதலாளி, ஆண்டான் அடிமை, இது மாதிரி எல்லாம் நம்ம எந்த மாதிரி அந்த பாவனை செய்கிறோமோ அந்த மாதிரியே வந்து ஆட்கொள்ள பெருமான். விநாயகர் வந்து அப்பாவா பூஜை பண்ணியிருக்காரு, ஆனால் அப்பாவா வந்து ஆட்கொண்டுட்டார். தாதை தந்தை. பல் பூதம் திரிய இல் பலிக்கு, பல பூதங்கள்லாம் சூழும்படியாக வீடு வீடாக சென்று பலி தேர்ந்து போவார் பிச்சை எடுத்து. செழுஞ்சுடர் சேர்தரு மூதூர், அப்படிப்பட்ட பெருமான் சேர்ந்து இருக்கக்கூடிய இணைந்த மூதூராகும் இது.
ஒளி ஒளிமிக்க கடவுள், ஒளி கடவுள். சரியின் முன்கை நல் மாதர், நல்ல வளையல்கள் முன்கையில் அணிந்த பெண்கள். சதி பட மா நடமாடி, ஜதின்றது சதின்னு இந்த இடத்துல வருது. ஜதி தாம் தக்க தை தக்க தை தக்க தாம் அப்படின்னா அதான் நடமா அப்படி சொல்லி நடமாடி உரிய நாமங்கள் ஏத்தும். அப்போல பெருமானுடைய திருநாமத்தை தான் சொல்லி ஏற்றி வழிபடக்கூடிய ஒளி புனல் காழி நன்னகரே. சப்தம், நிற்கிற தண்ணியில சப்தம் வராது, ஓடும் தண்ணியில சப்தம் வரும். அப்ப நல்ல ஓடும் நீருடைய சீர்காழி நன்னகராகும். சங்க வெண்குலை செவியன், ஒரு பக்கம் குலை ஒரு பக்கம் தோடு, குலைவன் வெண்குலை சங்க சங்குகளால் செய்யப்பட்ட காதணி. தன் மதி சூடிய சென்னி குளிர்ந்த நிலவு சூடிய திருச்சடை. அங்கம் பூங்கென உடைய அப்பனுக்கு அழகிய ஊராம். என் அப்பன் சிவபெருமான் எலும்பை மாலையாக கொண்டு அங்கம் வரக்கூடிய அழகான ஊராகும். துங்க மாளிகை உயர்ந்த தொகு கொடி வானிடை மிடைந்து வங்க வாழ் மதி தடவும் மணி பொழில் காழி நன்னகராரே. நல்ல உயரமான மாளிகை, அதில் கொடி இருக்கும். அது வந்து வானம் வானம் முற்ற அளவுக்கு இருக்குமா அந்த கொடி பார்க்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இந்த நல்லா நீ நல்லா ஒளிமிக்க நிலவு மணி பொழில் காழி அந்த அப்படியே சோலைகள், அழகான சோலைகளை தட்டும்படியாக இருக்கக்கூடிய அந்த நிலவு இருக்கக்கூடிய சோலைகளும் நிறைந்த காழி நன்னகராகும். மங்கை கூரமர் மெய்யான், மெய்னா உடலு, திருமேனியிலே உமையோர் பாகன். மான் மரியேந்திய கையான், கையிலே மான் குட்டி வச்சிருக்கார். எங்கள் ஈசன் என்று எழுவார். அந்த மான் குட்டிங்கிறது ஆணவத்தை குறிக்கிறது, அகங்காரம். அதை துள்ளுவது, அந்த துள்ளுவது அது இப்போ நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆணவ மலத்தில் அதில் இருக்கக்கூடிய எம்மான் பெம்மான் வந்து எம்மான், அந்த மான் பெம்மானை காட்டுது. அதுதான் அதனுடைய தத்துவம். அதுதான் சங்கை இன்றி நன் நியமம் தாம் செய்து தகுதியின் மிக்க கங்கை நாடு உயர் கீர்த்தி மறையவர் காழி நன்னகராரே. கங்கை நாடு உயர் கீர்த்தி அப்படின்னு அற்புதம் சொல்றாங்க. கங்கையில காவிரியும் கங்கையும் பார்த்தோம்னா கங்கைக்கு என்னென்ன பெருமை இருக்கோ அதை விட அதிகமாக காவிரிக்கு பெருமை இருக்கு. அதுபோல் கங்கையிலே தவம் பண்ணுறக்கூடிய அந்த ரிஷிகளுக்கு உடைய என்ன வலிமையோ அதை விட அதிகமான வலிமை உடையவர்கள் இந்த சீர்காழி பதியிலே இருக்கக்கூடிய மறையவர்கள். அதான் உயர்கீர்த்தி ம மறையவர் காழி நன்னகராரே. சங்கையின்றினா ஐயமே சந்தேகமே இல்லை அப்பா மேலே அவ்வளோ ஒரு அன்பு, உண்மையான அன்பு. நன்னியமம் எல்லாம் ஒழுக்க முறைகளில் அப்படியே நியமமாக செய்து தகுதிமிக்க ரொம்ப தகுதியானவங்க. அப்படிப்பட்ட அன்பர்கள் மறையவர்கள் வாழக்கூடிய காழி. நாறு கூவிளம் நல்ல மனம் பொருந்திய வில்வம், மத்தம் ஊமத்தம் நாகம் பாம்பு சூடிய நம்பன் நம்பிக்கைக்குரியவன், ஏறும் ஏறிய ஏறுன இடபம் காளையப்பன் மேல் ஏறிய ஈசன் இருந்து இனிது அமர்ந்தரு மூதூர் அப்படியே அங்கேயே இரு தங்கி அமர்ந்து அருளக்கூடிய சிவபெருமானுடைய மூதூர் பழமையான ஊராகும் இது. நீரு பூசிய ஒருவர் நெஞ்சுனுள் வஞ்சம் ஒன்று இன்றி தேறுவார்கள் சென்று ஏத்தும் சீர்திகழ் காழி நன்னகராரே. அது என்ன சொல்றாருன்னா, மூன்று விதமான அன்பர்கள் இந்த சீர்காழி பதியிலே சென்று வழிபடுவார்கள். ஆக அந்த மூன்று பே மூன்று தகுதிகள் இருந்தால் சிவத்தை அடையலாம். நீரு பூசிய ஒருவர், நல்ல திருநீறு பூசி திகழ்ந்தக்கூடிய உருவமுடையவருங்க, நெஞ்சிலே வஞ்சமில்லாத நிலையிலே இருக்கக்கூடியவர்கள். இது வந்து அகத்திலே இருக்கக்கூடிய வெண்மை. முதல்ல புறத்தினுடைய வெண்மை சொல்லிட்டாரு. அதென்ன தேறுவார்கள் சென்று ஏத்தும்னா தெளிவு பெற்றவர்கள். இது ஒரு காரணம் இல்லாம காரியம் இல்லை, நமக்கு அது தெரியல, ஆனா இது தவறுன்னு சொல்ல முடியாது, காலம்தான் இதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி எது நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சமமா பாவிச்சு அப்படியே சென்றுகிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. நம்ம வந்தது என்ன நோக்கம் அப்படின்னு சொன்னா, இனிமே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்முடைய வந்தோம். பிறப்பே பிறப்பு இருக்கிறதுக்கு தான் பிறப்பு வந்தது. அப்போ அந்த பிறப்புக்கான செயலை செய்வது தான் பிறப்புக்குரிய பெருமையை. இதுதான் முதல்ல உணர்தல். இந்த மாதிரி உணர்தல் தான் தெளிதல். இந்த தெளிஞ்சிட்டோம்னு சொன்னால் எது வந்தாலும் நம்ம கவலைப்படவே வேண்டாம். ஏதோ நம்மளை தெளிய வைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நடக்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? அந்த திசையை நோக்கி நகரணும். அதான் உண்மை. நடமது ஆடிய நாதன், நல்ல திருக்கூத்து உடைய பெருமான் தலைவன். நந்தி தன் முழவு இடைக்காட்டில் விடம் அமர்ந்து ஒரு காலம் விரித்து அறம் உரை உரைத்தவர்க்கு ஊராம். பாருங்க எத்தனை சொல்றாரு பாருங்க. நந்தியம் பெருமான் மத்தளம் அடிக்கிறாரு. சாமி என்ன பண்றாரு? சுடலை காட்டிலே நல்லா ஆடுறாரு. விடம் அமர்ந்து, விடத்தினா விடத்தை உண்டவனு, ஒரு காலம் விரித்து, ஒரு காலம் என்ன பண்றார்? சனகாதி முனிவருக்கு அறம் உரைத்தார். ஆரங்கம் நால்வேதம் உரைத்தார். அப்படிப்பட்ட பெருமான் ஊராகும் இது. இடமதா மறை பயில்வார், அப்படிப்பட்ட மறை மறையவர்கள் வாழக்கூடிய ஊராகும் இது. இருந்தவர் திருந்தி அம் போதி குடமது ஆர் மணி மாடம் குழாவிய காழி நன்னகராரே. நல்ல அழகிய பீடத்தில் ஒரு குடம் வச்சா எப்படி இருக்கும், அதுபோல வீடுகள் அழகாக மணிமாடங்கள் வீடுகள் நிறைஞ்ச காழி நகராகும்.
கார்கொள் மேனிய வரக்கன் கரிய நிறமுடைய ராவணன் தன் கடு திரளினை கருதி, அவன் பெரிய பலசாலின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஏர்கொள் மங்கையும் அஞ்ச அழகிய உமை அஞ்சும்படியாக அந்த கையில எடுக்கிறார் இல்லையா? அப்ப என்ன பண்றார்? எழில் மலை எடுத்தவன் நெறிய சீர்கொள் பாதத்து ஒரு விரலால் செருத்த எம் சிவன் உரை கோவில். ஒரு விரல்லையே அப்படி அமைக்கிட்டார். அப்படிப்பட்ட எம் சிவன், நம் சிவன் உரை கோயில் தார்கொள் வண்டினம் சூழ்ந்த தன் வயல் காழி நன்னகராரே நன்னகரே. எப்படிப்பட்ட சீர்காழி இது? குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த பூக்கள் நிறைந்த வண்டினங்கள் சூழ்ந்த நன்னகராகும். மாலும் மா மலரானும் திருமாலும் பிரம்மனும் மருவி நின்று இகழிய மனத்தால் பாலும் காண்ப. இகழியன்னா ஒன்றுக்குமே இல்லாத விஷயம். நானும் நீ சண்டை போட்டுக்கிறது, நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்ட்டு, நான் பார்ப்பேன் அப்படின்னு போனாங்க. ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. பாலும் காண்பரிதாகிய பரஞ்சுடர், எல்லாத்துக்கும் மேலான ஒளி தன் பதியாகும். அப்படி பெருமான் இருக்கக்கூடிய கோவிலாகும். பாலும் காண்பதுன்னா எந்த பக்கம் எங்கேயுமே காண முடியல, எந்த பக்கமும் காண முடியல. சேலும் வாழையும் கயலும் செறிந்து, இதெல்லாம் மீன் இனங்கள் இருந்து நல்லா கிளையோடு மேய அவைகளாம் நல்லா கூட்டம் கூட்டமாக மேய்கிறதான். ஆளும் சாலி நல் கதிர்கள் அணி வயல் காழி நகரே. நல்லா ஆடக்கூடிய சாலி, சாலின்னு என்னது? நெல். சாலினி, யாழினி, இதெல்லாம் நல்லா பேர் வைக்கிற. சாலி அப்படின்னா நெல், அன்னபூரணின்னு சொல்றது தான் அந்த சாலினி அப்படிங்கிற பேரு. ஆளும் சாலி நல் கதிர்கள் அணி வயல் காளி நகரே. புத்தர் பொய் மிகு சமணர் புலி கடல் அடி இணை காணும் சித்தம் மற்ற அவர்க்கு இராமை திகழ்ந்த நல் செல் செழுஞ்சுடர் ஊராம். செழுஞ்சுடர் பா, அந்த சுடர் வெளிச்சம் எப்படின்னா ஒரு நூல் கூட குறையாது. அது யாரையும் ஏற்றி வச்சா தானே அது குறையிறது. அதுதான் ஒளிவளர் விளக்கே ஆச்சே நம்ம அப்பா. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய ஊராகும். புத்தர்கள் தெரியும், பொய் சொல்லக்கூடிய அந்த சமணர்கள் எல்லாம் அப்ப அந்த கடல் இடை காணும்னா அவங்களால சாமியுடைய திருவடியை காணவே முடியாது. சித்தமற்று அந்த உள்ளத்திலே சிவத்தை வைக்கலையே, அவருக்கு இயலாமை நிகழ்ந்த, அதனால அவங்களுக்கு கிடைக்க முடியாமல் போயிடுச்சு. அப்படிப்பட்ட செழுஞ்சுடர் பெருமான் சித்தரோடு நல் அமரர் செறிந்த நல் மாமலர் கொண்டு முத்தனே அருள் என்று முறைமை செய் காழி நன்னகரே. சித்தர்களும் மறை அந்த தேவர்களுமாக நல்ல மலர்களெல்லாம் எடுத்து கொண்டு வந்து முத்து போன்றவனே முத்தனே முக்தன்னா முக்தி கொடுப்பவனே, அருள் எனக்கும் முக்தி கொடுக்கும் சுவாமி என்று சொல்லி முறைமையாலே அந்தந்த ஒழுக்க நெறியாலே நியமமாலே வந்து வழிபடக்கூடிய சீர்காழி நன்னகராகும். பதினோராவது பாடல் நமக்கு கிடைக்கல. பார்த்தீங்கன்னா ஒரு வரி கூட கிடைக்கல, கொஞ்சம் போல முக்காவரி. ஊழியானவை பலவும் ஒளித்திடும் காலத்தில் ஓங்கு. ஊழி வந்தால் எல்லாம் அழிஞ்சிரும். ஆனால் அந்த காலத்தில் ஓங்குன்னு வந்திருக்கு. அப்படின்னா அந்த ஓங்கும் பதி இந்த சீர்காழி என்று சொல்லி சுவாமி கருணையால் இந்த பதிகம் நிறைவாகுது. இறைவன் காலத்துக்கு ஏற்பதை போல மறைச்சிட்டார்னு சொன்ன வார்த்தையை தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. அது இடைச்செருகலான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை எந்த அருளாளரும் சொல்லலை. சாமி திருக்கடைக்காப்பிலே கை வைப்பாரா பாருங்க. இன்றைய சூழ்நிலைக்கு ஏத்தாமால் இந்த கடைக்காப்பை நான் எடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னால் நியாயமா இருக்கானா? இல்லை. அதனால் இந்த அந்த வார்த்தைகளை ஒண்டி சைவ உலகம் மறக்க வேண்டும். சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய நம சிவாய நம.